என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால், நமக்கு இருக்கிறது வந்து ஒரே ஒரு வாழ்க்கை. நல்லா யோசிச்சு பாருங்க, இருக்கிறது வந்து ஒரே ஒரு வாழ்க்கை. செத்தா திருப்பி வருவோமான்றது கேள்விக்குறி. அது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு நிரூபிப்பும் இல்லாத ஒரு விடயம், சாத்தியமே இல்லை என்று நம்ம வச்சுக்கொள்வோம். அப்படி இருக்கைக்குள்ள உங்களை வெறுக்கிறவரை கண்டுகொள்ளாம விடுறது வேற விஷயம். அதுதான் தேவை உண்மையில. நம்மளை யாராவது வெறுத்தா அவங்கள தேடி போகக்கூடாது. ஆனால் நம்மள வந்து அக்கறை காட்டுற ஒருவர் இருக்கைக்குள்ள அவர் தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ, அது ஒரு கேர்ளாக இருக்கலாம், போயாக இருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த ஒரு தவறுக்காக அவங்கள வந்து வெறுக்கிறது, ஒரு சின்ன தப்புக்காக, ஒரு சின்ன தவறுக்காக வந்து அவங்கள வெறுக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சிக்கு அவங்கள ஆளாக்கும். அதோட ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கு அவங்கள உள்ளாக்கும். இது வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஆளை வெறுக்கிறேன், ஒரு என்னோட நல்லா நெருங்கி பழகுன ஒரு ஆள் ஏதோ ஒரு தெரியாம ஒரு செஞ்ச ஒரு தப்புக்காக நான் அதை விளங்கி கொள்ளாம அவரை வந்து வெறுக்கிறேன், hurt பண்றேன்னு என்று சொன்னா, வெளிப்படையாவே வெறுக்கிறேன்னு என்று சொன்னா, அந்த நபர் படுகின்ற வேதனை அந்த இடத்துல நான் இருந்தா மட்டும்தான் என்னால் விளங்கிக் கொள்ள முடியும். மற்றும்படி வார்த்தைகளால் அதை விளக்கவே முடியாது. என்னதான் அதை சொல்ல முயற்சி செய்தாலும் எதிர்க்கு இருக்கிறவருக்கு அது கண்டிப்பா விளங்க போறது இல்லை. எனவே இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அது வரைக்கும் யாரையும் வெறுக்காம சந்தோஷமா வாரதை ஏற்றுக்கொண்டு வராததை பாய்காட்டிட்டு சந்தோஷமா இருக்க பழகினால் இந்த வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆனால் என்ன, அப்படி இருப்பதுதான் கடினம். பழகி கொண்டால் எதுவும் சுலபம். எனவே இருக்கிற ஒரு வாழ்க்கையில யாரையும் வெறுக்காமல், hurt பண்ணாம, அதாவது அவங்களுடைய நமக்கு தெரியாம இருக்கும், நம்ம hurt பண்ணிட்டு இது சரிதான் என்ற ஒரு எண்ணத்துல நாம போயிடுவோம். பட் அவங்க hurt ஆகுறது என்ன செய்கிறாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் விளங்கும். அந்த இடத்துல நாம வந்தா மட்டும்தான் அது விளங்கும். நாம அந்த இடத்துல இன்னொருவர் மூலியமாக வரக்கூடதான், ஓ அந்த நபர் எவ்வளவு பாடுபட்டிருப்பார்ன்றது நமக்கு விளங்கும். எனவே இருக்கிறது ஒரு லைஃப். ஸோ யாரையும் வெறுக்காம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோம். நன்றி, வணக்கம்.